யோகாலாம் பண்ணிருக்காரு. அப்புறம் அவங்க ஜிம் எல்லாம் பண்றாங்க, அப்புறமா பண்றாங்க. புரியுதா உங்களுக்கு? இது வந்து தாய் தகப்பன் நீங்க என்ன பண்ணீங்களோ அதை குழந்தைய பார்த்து பண்ணாங்க. எங்க வீட்டு அம்மா வந்து அவ வந்து சினிமாக்காரி மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. அவ சாதாரண பொம்பளை, முக அழகு கிடையாது, அக அழகு ஜாஸ்தி. என்ன மாதிரி ஒரு கொடுமைக்காரனோட என்ன மாதிரி ஒரு கொடுமைக்காரனோட ஐம்பத்தொரு வருஷம் வாழ்ந்திருக்கான். அவளுக்கு நீ கோயில் கட்டி கும்பிடலாம். அவளுக்கு நீ பார்த்தா நல்ல விதமா தெரியும். நான் ரொம்ப பயங்கரமான கொடுமைக்காரன் நான். அதாவது ஒரு செருப்பா இன்னொரு செருப்புன்னா கோச்சுக்கு, ஒரு செருப்பா இன்னொரு செருப்பா என்ன பிரச்சனை உனக்கு? ஒரு செருப்பு இப்படி ஒரு செருப்பு இப்படி மாதிரி போட்டு போனேன், ஏன் அப்படி போட்டு போனேன், அது கோவிச்சுப்பேன். வீட்டுக்குள்ளே வந்து பாத்ரூமில் குடிச்சிட்டு ஹீட்டரான்னு இருந்தால் அது கோவிச்சுக்குவேன். தோட்டின துண்டை வந்து பெட்டு மேலே போட்டு போன கோவிச்சு, கண்டதுக்கெல்லாம் கோவிச்சுக்கிற ஆள். என்னோட எப்படி பொம்பளை சவிச்சுட்டு விட்டுட்டேன்னு வாழ் ஆரம்பிச்சுப்பாங்க. ஏன் கோ சவிச்சுக்கிட்டு இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, சிவகுமார் பயங்கர கோபக்காரனே உலகம் பூரா தெரியும். என்ன சுத்தமாக இந்த இருபது வருஷமா சாந்த சொரூபியாக்கி இப்படி ஆக்கி விட்டா, சிங்கம் முயலாக்கி விட்டது. அது காரணம் இல்லை அந்த அம்மா தான். இப்போ ஏதாவது சிவகுமாருக்கு தகுதின்னு இருக்குன்னா நான்.